அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, செந்தமிழே, உன்னை சிரம் தாழ்த்து தலை வணங்குகிறேன். படைப்பு குழுமம் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு மகளிர், ஆம், மாண்புமிகு மகளிர்தான். நாம் எல்லாம் மாண்புமிகு மகளிர்தான். ஏனென்றால் ஒவ்வொருவரும் தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சியும் ஏதோ ஒன்றை சாதித்து கொண்டு தான் இருக்கின்றோம். இன்று சாதித்து கொண்டிருக்கும் பெண்கள் ஏராளம். ஆயக்கலைகள் 64 துறைகளிலும் சாதித்து கொண்டிருக்கின்றனர் பெண்கள். அதற்கு உதாரணமாக ஹெலன் கெல்லர் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துக்கொள்ளலாம். ஹெலன் கெல்லர் என்ற பெண்மணி 18 மாத குழந்தையாக இருக்கும்போது தனது 3 புலன்களையும் இழந்துவிட்டார். கண் தெரியாது, வாய் பேச முடியாது, காது கேட்காது. 3 புலன்களையும் இழந்த இவரால் என்ன செய்ய முடியும் என்று தானே கேட்கிறீர்கள். ஆனால் இவர் சாதித்தார். 5 மொழிகளை பயின்றார். 40க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார். உலகத்தின் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தன்னம்பிக்கை உரைகளை நிகழ்த்தியுள்ளார். எப்படி என்று கேட்கிறீர்களா? அன்னி சல்லிவான் என்ற ஆசிரியர் மூலம் குரல் அசைவுகளின் மூலமாகவும் தொடு உணர்வு மூலமாகவும் படித்து மாற்றுத்திறனாளிகளிலே முதல் பட்டதாரி ஆனவர் இவர். அது மட்டுமல்லாமல் தேசிய நூலகம் ஒன்றை ஏற்படுத்தி எல்லா ஊர்களிலிருந்தும் எல்லா உலகங்களிலிருந்தும் புத்தகங்களை குவியச் செய்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்காகவே தன் வாழ்நாட்களை செலவிட்டவர். ஹெலன் கெல்லர் என்ற நிதி திரட்டி மாற்றுத்திறனாளிகள் உள்ள பள்ளிகளுக்கு அந்த தொகையை வழங்கினார். இப்பேற்பட்ட புகழ்பெற்ற ஹெலன் கெல்லர் உலகத்தின் 8வது அதிசயமாக பாராட்டப்படுகிறார். இன்றளவும் அவர் பெயர் நிலை பெற்று நின்று கொண்டிருக்கிறது தன்னம்பிக்கையாலும் விடாமுயற்சியாலும். பிரித்தி சீனிவாசன் என்ற பெண்மணி தனது கழுத்து முதல் கால் வரை உள்ள பகுதியை ஒரு விபத்து ஒன்றினால் செயலிழந்து விட்டது. ஆனால் சிறிதும் மனம் தளராமல் அவர்கள் இன்றும் திருவண்ணாமலையில் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக பயிற்சி மையத்தை ஒன்று செயல்படுத்தி வருகிறார். இன்றளவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவருக்கு 2017ஆம் ஆண்டு கல்பனா சாவ்லா விருது கிடைத்தது. இவ்வளவு தன்னம்பிக்கை உள்ள பெண்களை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்தது வில்பா ரூடால்ப் என்ற பெண்மணி. அந்த பெண்மணி 4 வயது குழந்தையாக இருக்கும்போது நிமோனியா காய்ச்சலால் தனது கால்கள் இரண்டையும் செயலிழந்து விட்டது. இருந்தாலும் மருத்துவர் ஒருவர் என்ன சொல்லிவிட்டார் என்றால், இனிமேல் நீங்கள் நடக்கவே முடியாது என்று கூறிவிட்டார். ஆனால் தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் பயிற்சிகள் செய்து ஒலிம்பிக்கில் 1960ஆம் ஆண்டு கலந்து கொண்டு 3 தங்கப்பதக்கங்களை வென்றார்.
இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நமக்கு எந்த இழப்பு ஏற்பட்டாலும் சரி, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, பெண்களாகிய நாம் துணிந்து நின்று சவால்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று கூறி, அனைத்து பெண்களும் எந்த பிரச்சனைகளையும் எதிர்த்து துணிவோடு வீரநடை போட வேண்டும் என்று கூறி, எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.